மகிமையான ஜொலிக்கின்ற கிரீடத்தை நம்முடைய தலையிலே சூட்டி அநேகருக்கு முன்பதாய் நாம் சிறந்த பிள்ளைகள் என்ற அடையாளத்தை நமக்கு தரிப்பித்து எல்லாருக்கும் முன்பதாய் நம்முடைய அன்புள்ள ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுகிறார். என்ன ஒரு ஆச்சரியம்! ஏசாயா இருபத்தி எட்டு ஐந்தில் சேனைகளின் கர்த்தர் தமது ஜனத்தின் மீதியானவர்களுக்கு மகிமையான கிரீடமாகவும் அலங்காரமான முடியாகவும், ஆமென், இரண்டு வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் இங்கு நமக்காக தருகின்றார் இந்த காலை நேரத்திலே. ஒன்று, மகிமை நிறைந்த கிரீடமா நம்ம ஆண்டவர் வைப்பாராம். மகிமை நிறைந்த கிரீடம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஜொலித்துக் கொண்டே இருக்கும், பளிச்சென்று மின்னி திளங்கிக் கொண்டே இருக்கும். எங்கிருந்தாலும் பிரகாசிக்கிற கற்களை போல ஆண்டவர் நம்மை வைப்பாராம். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீங்கள் அப்படி இருக்க விரும்புகிறீர்களா? உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் இன்றே நிறைவேற்றுவார். நீங்கள் மங்கி போன கிரீடம் அல்ல, ஒளித்து வைக்கப்பட்ட கிரீடம் அல்ல, முத்துக்களற்ற கிரீடம் அல்ல. நீங்கள் தேவனுக்காக ஜொலிக்கின்ற, பிரகாசிக்கின்ற, எல்லாருடைய பார்வையிலும் படும்படியா இருக்கின்ற வெளியரங்கமான கிரீடமா இருக்கிறீர்கள். நீங்கள் மறைந்திருந்தது போதும், ஒளிந்திருந்தது போதும். இனி வெளியரங்கமாய் தேவனுடைய மகிமை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீர்கள். ரெண்டு, அலங்காரமான முடியா இருப்பீர்கள். கலைந்து போன முடிகள் அல்ல, கருகி போன முடிகள் அல்ல, உதிர்ந்து போன முடிகள் அல்ல, உடைந்து போன முடிகள் அல்ல, நல்ல அலங்காரமான முடிகளாக, ராஜரீக தோரணையோடு தேவனுடைய ஆசீர்வாதம் கலந்தவர்களாக உங்கள் தலை நிமிரும் பொழுதே உங்கள் முடியின் அலங்காரம் சகல மக்களின் கண்களுக்கும் வெட்ட வெளிச்சமாய் தென்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு உங்களை கனம் பண்ணுவார்கள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே தந்திருக்கிறார். கலங்காதிருங்கள், மின்னி திளங்குவீர்கள், அலங்காரமான வாழ்க்கையாய் நீங்கள் வாழ்வீர்கள். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் எங்களுக்கு தருகின்ற இந்த பாக்கியமான ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் அலங்காரமான முடிகளைப் போல, மகிமையான கிரீடத்தை போல மின்னி திளங்கும்படியாய் இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அனுகிரகம் பண்ணுகிறீர். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.